ஹாய் கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Rasi lifestyle. How are you friends? எல்லாருக்கும் பக்ரீத் ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணிங்களா? எங்களுக்கு நல்லபடியாக போச்சு, அல்ஹம்துலில்லா. ஓகே, RASI LIFE STYLE சேனலில் வீடியோஸ் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு சூ அருமையான சுவையில் டேஸ்டியான மட்டன் பிரியாணி செய்வதை வாங்க பார்க்கலாம். இது அன்னைக்கு பிரியாணி போடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல்மோஸ்ட் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கொஞ்சம் வெரைட்டி பண்ணியிருந்தோம். இடியாப்பம், வட்டலப்பம், வடை, கேசரி, புரோட்டா அண்டு கரியானம்னு சொல்லிட்டு காய்ச்சிருந்தோம். அன்றைக்கி ஏன் பிரியாணி போடலன்னா, ரிலேட்டிவ் தெரிஞ்சவங்க வீட்டிலேருந்து குர்பானி கறி வரும், அடுத்த நாள் போட்டுக்கலான்னு இருந்தாச்சு. நாங்கள் வருஷம் வருஷம் குர்பானியில் பங்கு சேருவோம். அப்படி இல்லைன்னா நாங்களே செப்ரேட்டாக கொடுப்போம். இந்த தடவை வந்து கொஞ்சம் கடன் வந்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் ஸோ கடன் இருந்தால் நம்ம வந்து இது செய்யணும்னு அவசியம் இல்லை. அதனால் வந்து நாங்கள் இந்த வருஷம் வந்து கொடுக்கல. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் நாங்கள் வந்து கடன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கொடுக்கலாண்டு இருக்கோம். மேக்ஸிமம் வந்து இந்த குர்பானி கறி ஃபஸ்ட் நாள் கொஞ்சம் டிலே ஆகும் வரத்துக்கு. நம்ம தெருவில் தெரிஞ்சவங்க ஒரு ரெண்டு பேர் வந்து உங்கள் பக்ரீத்துக்கு கண்டிப்பாக எனக்கு பிரியாணி வேணும்னு சொல்லிட்டாங்க. ஓகே, கொடுத்துட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்ததுக்கப்புறம் ஒரேடியாக நம்ம வந்து பிரியாணி போட்டுக்கலாம், நம்மளுக்கு ஃப்ரீயாக வருது கறி. அதில் அவங்க ஆசைப்பட்டு கேட்டாங்க, இதில் நம்ம வந்து சமைச்சு கொடுக்கலாமேன்னு ஒரு நல்ல எண்ணத்தில் சமைக்க ஆரம்பித்தேங்க. மேக்ஸிமம் சேர்ந்தது வந்து ஒரு ரெண்டு கிலோ வந்து கறி வந்து மட்டன் வந்து சேர்ந்துருக்கு. நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்கி கொடுக்குற சுச்சுவேஷனில் நம்ம இல்லை. பக்ரீத்துக்கு ஃப்ரீயாக வர கறியில் செய்து கொடுக்கலான்னு நினச்சிருந்தேன். மாதிரி ஃப்ரீயாக வர கறியை வந்து செய்து கொடுக்கறதுக்கும் அதுக்கும் ஒரு மனசு வேணும். அந்த மனசு வந்து நம்மளுக்கு இறைவன் வந்து கொடுத்துருக்கான், அல்ஹம்துலில்லா. இப்படிப்பட்ட ஒரு மனசை தான் நான் எப்போதுமே வந்து எதிர்பார்க்குறேன், இறைவன்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கேன். நம்மளுக்கு வந்து நம்ம சாப்பிட்றதுல நம்மளால் முடிஞ்ச அளவு பிறருக்கு வந்து செய்து கொடுக்கணும் அப்படின்னு தான் என்னோடய ஹேபிட். இன்னொன்று சொல்லிக்கிறேன், பிரியாணி வந்து சமைக்கிறதா இருந்தால் நிறைய பொருட்கள் வந்து தேவைப்படும், உங்களுக்கே தெரியும். கறி மட்டும்தான் ஃப்ரீயாக வருது, மற்றபடி வந்து ஆயில், அதுக்கு பட்டர், அதுக்கு ஆனியன், டொமேட்டோ, கொரியாண்டர், சில்லி இப்படின்னு நிறைய எக்ஸட்ரா தேவைப்படும். இதுக்கு வந்து பாஸ்மதி ரைஸ் போடலை, நான் சாதா ரைஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். ரெண்டு ரெண்டு கிலோ பொன்னி அரிசி, பிரியாணி அரிசி. இதுக்கு ரெண்டு கிலோவுக்கு வந்து அரை கிலோ தக்காளி தேவைப்பட்டுச்சு. தக்காளி முக்கால் கிலோ வந்து பல்லாரி எடுத்திருக்கேன்.
இது குக்கரில் தான் மட்டனை நான் வேக போட்டிருக்கேன். குழம்பு ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு தம் பிரியாணி தான் எனக்கு எப்போதுமே செட் ஆகும். தம் பிரியாணி தான் இப்போ போடுறேன் ரெண்டு கிலோவில். ரொம்ப நான் கொஞ்சம் கஷ் கஷ்டப்படுற மாதிரி இருக்குமோன்னு நினச்சேன். சிம்பிளாக முடிஞ்சிச்சு. பிரியாணி வந்து சமைக்கிறதா இருந்தால் பிரியாணி மசாலா வந்து நம்ம வீட்டில் அரைச்சி கொடுக்குறது தாங்க பெஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஸ்மெல்லாகவும் இருக்கும், வாசனையாக இருக்கும். இந்த பிரியாணி மசாலா வந்து ஃபஸ்ட் டைமாக நான் வந்து போடுறேன். இது என்னுடைய ஃப்ரெண்டு வந்து அவங்க வந்து சொந்தமாக அவங்க வீட்டில் அரைச்சி வந்து அதை வந்து தயார் பண்ணுறாங்க. அவங்கள்ட்டருந்து இப்போ ஃபஸ்ட் தடவையாக அந்த பிரியாணி மசாலா வாங்கி தான் இப்போ பக்ரீத்துக்கு நான் போட்டிருக்கேன். மட்டனை மசாலா கொடுத்து நான் குக்கரில் வேக வச்சுட்டேன். யூஸ்வலாக நம்ம மசாலா கொடுக்குற மாதிரி மசாலாக்கள் கொடுத்து லெமன் தயிர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அப்போ தான் டேஸ்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
கொடுத்துக்கணும்.
நான் கொஞ்சம் கோகோனட் வந்து அரைச்சி போடுவேன். அந்த மாதிரி அரைச்சி போட்டு பிரியாணி மசாலாவையும் கொடுத்து மட்டனை வந்து நிறைய ஒரு எயிட் நைன் விசில் விட்டு குக் பண்ணியாச்சு. நல்லா பாயில் அடித்து இப்போது நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து ரைஸ் வந்து தாளித்து விட்டுக்கலாம். அதில் வந்து ஆனியனை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் கொடுத்து சில்லிஸ்லாம் போட்டு நல்லா தாளித்து விட்டு இதுக்கு வந்து கொஞ்சம் பட்டர் ஆயில்லாம் வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாகவே கொடுக்கணும். ஏன்னா டூ கேஜி நம்ம சமைக்கிறோம். அதனால் நம்ம ரைஸுக்கு தகுந்த ஆயில் பட்டர் வந்து சேர்த்தா தான் நம்மளுக்கு ரைஸ் வந்து பிரியாணி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். டூ கேஜிங்கிறதுனால அதுக்கு தகுந்த லெமன் புளிப்பு தயிர் நம்ம வந்து கரெக்டாக வந்து போட்டால் நல்லா அமையும் ஃப்ரெண்ட்ஸ். நான் கூட பயந்துகிட்டே இருந்தேன் எப்படி வந்து வரப்போகுதுன்ட்டு. நல்லாவே பர்ஃபெக்டாக எனக்கு வந்து ரைஸ் வந்து வந்துருந்துச்சு. எப்போதுமே நான் வந்து தம் பிரியாணி தான் நான் வந்து ட்ரை பண்ணுவேன். எனக்கு அதுதான் ரொம்ப செட் ஆகும் தம் பிரியாணி. ரைஸ் வடித்து போடுறது ரேர் தான் எனக்கு. இப்போது தனியாக வந்து குக்கரில் க வேக வச்சு குழம்பு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. சூப்பராக பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்தபடியாக அதுக்கு தக்காளி பச்சடி ஒரு சைடு வந்து ரெடி பண்ணியிருந்தேன். தக்காளி பச்சடியும் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரைத்தா பண்ணிவிட்டு கஞ்சி வச்சுட்டு நம்ம வறுத்து வச்சுக்கிற ஆனியனை முந்திரிலாம் வறுத்து மலைச்சாரல் மாதிரி அதில் தூவி விட்டுட்டு கீ கொஞ்சமாக ஊற்றி சூப்பராக தம் போட்டு இறக்கியாச்சுங்க.
விட்டு.
பிரியாணி நல்லா சூப்பராக நல்லா வந்து கறி வந்து சாஃப்டாக நல்லா வெந்திருக்குது பாருங்கள். பர்ஃபெக்டாக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அவங்களுக்கு சாப்பாடு கேரியரில் எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சுட்டேன். ரெடி ஆயிடுச்சு. டுவெல் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சுங்க எனக்கு. நான் தனியாக செஞ்சு முடித்தேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து விட்டாச்சு அவங்களுக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் சாப்பிட்டு முடித்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாம் பக்ரீத்துக்கு எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஓகே, thank you வாட்சிங். Bye, see you guys.